Sister.
Praise the Lord, Subha.
Praise Lord, sister. Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமென், ஆமென். உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றி.
ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் இப்பொழுது ஒரு சிறிய ஜெபத்தோடு நாங்கள் வார்த்தை கூடாக கடந்து வருவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். இரக்கமுள்ள கர்த்தாவே, நன்றி தகப்பனே சுவாமி, இந்த நாளுக்காக சோத்திரம் அப்பா. தகப்பனே, இந்த வேளையிலும் கர்த்தாவே இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு உறவுகளையும் உங்களை கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை ஒன்றே எங்களை ஆண்டு ஆண்டவரே வழி நடத்த வேணுமா எங்களை கரத்திலே ஒப்படைக்கிறோம். தகப்பனே, இந்த நேரத்துக்காய் உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லி கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தர வேணுமாய் வரப்போகின்ற ஊழியர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இன்னுமாக ஆண்டவரே இந்த வேளையிலும் இந்த வானொலி ஊழியம் இன்னுமாக ஆண்டவரே பல்கி பெருகி பூமியை நிரப்பும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நாங்க ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன். உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன். அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. கண்கள் நீதிமானை பார்க்கின்றன, செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன. உம் கண்கள் நீதிமானை பார்க்கின்றன, உம் செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன. இடு கண் நீக்கி விடுவிக்கின்றீர், இடு கண் நீக்கி விடுவிக்கின்றீர். இறுதி வரை நீர் நடத்தி செல்வீர், இறுதி வரை நீர் நடத்தி செல்வீர். உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசமடைகின்றேன்.
உடைந்த நொந்த உள்ளத்தோடு கூடவே இருந்து பாதுகாக்கின்றீர். உடைந்த நொந்த உள்ளத்தோடு கூடவே இருந்து பாதுகாக்கின்றீர். அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும், அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அனைத்தினின்றும் நீர் விடுவிக்கின்றீர். அனைத்தினின்றும் நீர் விடுவிக்கின்றீர். உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன். நல்லவர் இனியவர் என் ஆண்டவர், நாளெல்லாம் சுவைத்து மகிழ்கின்றேன். நல்லவர் இனியவர் என் ஆண்டவர், நாளெல்லாம் சுவைத்து மகிழ்கின்றேன். உண்மையாய் கர்த்தரை தேடும் எனக்கு, உண்மையாய் கர்த்தரை தேடும் எனக்கு ஒரு நன்மையும் குறைவதில்லையே, ஒரு நன்மையும் குறைவதில்லையே. உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசமடைகின்றேன். உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசமடைகின்றேன். நன்றி தகப்பனே, நன்றி சுவாமி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் இந்த நாளிலும் கூட ஆதியாகமத்தின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தையும் அதோடு கூட நாங்கள் 3ஆம் அதிகாரத்திலே சில காரியங்களை நாங்கள் பார்க்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் வார்த்தை கூடாக கடந்து வருவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் முதலிலே ஆதியாகமம் புத்தகத்திலே நாங்கள் பார்ப்போமே ஆனால் முதலாவது இரண்டாவது அதிகாரங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய, அதாவது அவர் இந்த வானத்தையும் பூமியையும் உருவாக்கின காரியங்களை குறித்து நாங்கள் வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த முதலாம் அதிகாரத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே நாங்கள் அவற்றை தெளிவாக நாங்கள் காண முடிய கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இரண்டாம் அதிகாரத்துக்கு நாங்கள் வருவோமே ஆனால் அந்த இரண்டாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதாம் என்கிற ஒரு முதலாவது மனிதனை உருவாக்குகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதாம் என்கிற மனிதனை உருவாக்கும் பொழுது அவர் ஒரு நோக்கத்தோடு அந்த மனுஷனை உருவாக்குகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது அந்த ஆதாம் ஆதாமுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அந்த ஏதேன் தோட்டத்தை பண்படுத்த ஒரு மனிதன் தேவைப்பட்டான். அந்த இடத்திலே அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதாம் என்கிற முதலாவது மனிதனை அந்த இடத்திலே தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அப்படியாக அந்த ஏதேன் தோட்டத்தை ஆதாம் பண்படுத்துகின்ற ஒரு மனுஷனாக அந்த இடத்திலே அவர் அந்த ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தி வந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு பிற்பாடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கேற்ற துணையை உருவாக்குவேன் என்று சொல்லி அந்த இடத்திலே ஆதாமுக்கு ஏற்ற அந்த துணையை உருவாக்குகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அங்கு பார்ப்போமே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதாமுக்கு ஒரு அயர்ந்த நித்திரையை வரவழைத்து அவருடைய விலா எலும்பில் ஒன்றை எடுத்து அந்த இடத்திலே ஒரு மனுஷியை உருவாக்குகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஏவாள் என்கிற அந்த மனுஷி உருவானதும் அந்த இடத்திலே அங்கு ஆதாம் அவளை பார்த்து, இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தின் மாம்சமுமாயிருக்கிறாள், இவள் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் இவள் மனுஷி எனப்படுவாள் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர்கள் இருவரும் அந்த இடத்திலே ஒன்று சேருகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக அவர்கள் இருவரும் அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு அந்த ஏதேன் தோட்டத்திலே எப்படியாக சந்தோஷமாக சமாதானமாக அந்த நாட்களிலே இருந்தார்கள் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் அந்த மூன்றாம் அதிகாரத்துக்குள்ளே நாங்கள் வருவோம். அந்த மூன்றாம் அதிகாரத்திலே நாங்கள் பார்ப்போமே ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். ஏனென்றால் அந்த ஏதேன் தோட்டம் எவ்வளவோ ஒரு அழகான தோட்டமாக இருந்தது. நாலா பக்கமும் ஆறுகள் ஓடி அந்த தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சி கொண்டிருந்தது. அதோடு மாத்திரமல்ல, அந்த இயற்கையின் அழகுகள், கனிகள், பழங்கள், பூக்கள் என்று அப்படியாக நம்ம சொல்லிக் கொண்டே போக முடியும். அப்படியாக அந்த இடத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அழகாக அந்த ஏதேன் தோட்டம் காட்சி அளித்தது. அந்த ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குளிர்காலங்களிலே அந்த தோட்டத்திலே வந்து உலாவுவார். அப்படியாக அவர்கள் மிகவும் அந்த இடத்திலே சந்தோஷமாயிருந்தார்கள். ஆனால் அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். என்னவென்று சொன்னால், இந்த தோட்டத்தில் உள்ள கனிகள், பழங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் புசிக்க முடியும், ஆனால் இந்த நடுவில் உள்ள பழத்தை மாத்திரம் நீங்கள் புசிக்கலாகாது. இதை நீங்கள் புசிக்கும் நாளிலே சாகவே சாவீர்கள் என்று சொல்லி ஒரு கட்டளை அந்த இடத்திலே அங்கு கொடுத்திருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அங்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சர்ப்பத்தையும் கூட அந்த இடத்துல உருவாக்கி இருந்தார். அதாவது அந்த சர்ப்பமானது காட்டு மிருகங்களிலும் நாட்டு மிருகங்களையும் பார்க்கிலும் கூட ஒரு கொடியதும் தந்திரம் உள்ளதுமாயிருந்தது என்று சொல்லி நாங்க வாசிக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக அந்த சர்ப்பமானது அந்த ஸ்திரியானவளை வஞ்சிக்கும் ஒரு நோக்கத்தோடு அந்த தோட்டத்துக்குள்ளே நுழைகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அந்த ஸ்திரியானவளை அந்த இடத்திலே பார்த்து அந்த சர்ப்பமானது எப்படியாக அந்த கேள்வியை ஆரம்பிக்கிறது என்று பாருங்கள். ஒரு சந்தேகத்தை உருவாக்குகின்ற ஒரு கேள்வியோடு அந்த இடத்திலே வருகின்றது. இந்த தோட்டத்தில் உள்ள கனிகளை எல்லாம் தேவன் புசிக்க வேண்டாம் என்று உங்களுக்கு சொன்னதுண்டோ என்று சொல்லி ஒரு கேள்வியோடு வருகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது அந்த விசுவாசத்துக்கு எதிரான ஒரு சந்தேகத்தை உருவாக்குகிற அந்த கேள்வி அந்த இடத்திலே அந்த சர்ப்பமானது அந்த இடத்திலே கொண்டு வருகிறது அந்த ஸ்திரியானவளை வஞ்சிக்கும் முகமாக. ஆனாலும் அந்த ஸ்திரியானவளோ சர்ப்பத்துக்கு பதில் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த தோட்டத்தில் உள்ள பழங்கள் கனிகள் எல்லாவற்றையும் நாங்கள் புசிக்கலாம், ஆனால் இந்த தோட்டத்தின் நடுவே உள்ள கனிகளை மாத்திரம் நாங்கள் புசிக்கலாகாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கட்டளை கொடுத்திருக்கின்றார் என்று அந்த இடத்திலே அங்கு சர்ப்பத்துக்கு சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அந்த சர்ப்பமானதோ இந்த கனியை நீங்கள் புசிக்கும் நாளிலே உங்களுடைய கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவனை போலாவீர்கள் என்று சொல்லி ஒரு வஞ்சனையான ஒரு ஆசையை அவளுக்குள்ளே மூட்டுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் அதை கேட்டதும் அந்த ஸ்திரியானவள் அந்த பழத்தை புசிக்கிறவளாக அவள் மாறிவிட்டாள். ஏனென்று சொன்னால் அவளுக்குள்ளே தேவனை போல் இருப்பீர்கள் என்றதும் அவளுக்குள்ளே ஒரு ஆசை வந்து விட்டது, ஒரு உலக ஆசை. அப்படியாக அவளுக்குள்ளே ஒரு ஆசை வந்ததினாலே அவள் அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கட்டளை மறந்தவளாக அந்த இடத்திலே அங்கு புசிக்கிறதை பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அந்த ஸ்திரியானவள் அந்த கனியை தான் புசித்ததோடு மாத்திரம் நிறுத்தவில்லை. அந்த இடத்திலே தன்னுடைய கணவருக்கும் கூட அந்த இடத்திலே கொண்டு போய் அங்கு கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக இருவரும் சேர்ந்து அந்த கனியை புசித்து விட்டார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்கள் திறக்கப்படுகிறது, அவர்கள் நிர்வாணிகள் என்பதை உணர்ந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக இருந்த வேளையில அங்கு என்ன செய்கிறார்கள்? அங்கு இருவரும் ஒளித்துக் கொள்ளுகிறார்கள். அப்பொழுது ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு வருகின்றார். அங்கு ஆதாமை நோக்கி கூப்பிடுகின்றார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று. அப்படியாக அங்கு ஆதாம் ஒளித்து அவன் சொல்லுகிறான் ஆண்டவரை பார்த்து, நான் ஒளித்து கொண்டிருக்கிறேன் என்று. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதாமை பார்த்து கேட்கிறார், நீ நான் சொன்ன அந்த சாப்பிட வேண்டாம் என்று சொன்ன அந்த கனியை நீ புசித்தாயோ என்று சொல்லி. அப்பொழுது அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கும் பொழுது அங்கு ஆதாம் என்ன சொல்லுகின்றார்? அந்த இடத்திலே அந்த கனியை எஸ்திரியானவள் கொடுத்தால் நான் புசித்தேன் என்று சொல்லி அந்த இடத்திலே சொல்லுகின்றார். அதற்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஆதாம் அப்படியாகத்தான் ஒளித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அப்படியாக சொல்லுகின்றார், நான் நிர்வாணியானதனாலே நான் ஒளித்து கொண்டிருக்கிறேன் என்று. அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு கேட்கின்றார், என்னவென்று சொன்னால், நீ நிர்வாணி என்று உனக்கு சொன்னது யார்? அந்த இடத்திலே நான் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன கனியை நீ புசித்தாயோ என்று அந்த இடத்திலே அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு கேட்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே பாருங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் முதலிலே பார்த்தோம் என்னவென்று சொன்னால், ஆண்டவரோடு அவர்களுக்கு இருந்த ஐக்கியம், இன்னுமாக அந்த ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே உலாவ வருவார். அப்படியாக அவர்கள் அங்கு மகிழ்ச்சியா இருந்தார்கள். அந்த ஆறுகள் எல்லாம் பாய்ந்து அந்த தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சி கொண்டிருந்தது. அவர்களுக்கு தேவையானது அனைத்தும் அந்த ஏதேன் தோட்டத்திலே அங்கு கிடைத்து அப்படியாக அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படியாக இந்த ஒரு நொடி பொழுதிலே இந்த சர்ப்பத்துடைய சூழ்ச்சியினாலே அந்த சந்தோஷம், அந்த ஐக்கியம் எல்லாம் அங்கு போய்விடுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அப்படியாக அவங்க இருவரும் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் செய்த அந்த தவறை ஒத்துக்கொள்ளுகிறவர்களாக இல்லாமல் அந்த இடத்திலே ஆதாம் வந்து, நீர் என்னுடனே இருக்கும்படியாக நியமித்த இந்த ஸ்திரியானவள் கொடுத்தால் நான் புசித்தேன் என்று அவள் மீது குற்றம் சாட்டுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் எஸ்திரியானவளோ சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று அந்த இடத்திலே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சில வேளைகளிலே நாங்களும் இப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையிலே சில வேளைகளிலே நாங்கள் செய்கின்ற குற்றங்களாக இருக்கலாம், பாவங்களாக இருக்கலாம். சில வேளைகளிலே நாங்கள் அந்த பாவங்களை மறைக்கிறவர்களாக நாங்கள் மாறுகின்றோம். சில வேளைகளிலே நாங்களும் கூட எங்களை அறியாமல் நாங்களே சொல்லிவிடுகின்றோம், இதற்கு இவர்கள் தான் காரணம், இதற்கு அவர்கள் தான் காரணம் என்று கூட நாங்களும் கூட இப்படியாக நாங்களும் சில வேளைகளிலே நாங்கள் சொல்லுகின்றவர்களாக இருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்திலே அப்படியாகத்தான் இங்கு ஆதாமும் ஏவாளும் அந்த இடத்திலே அங்கு ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி குற்றம் சாட்டுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே அதற்கு பிற்பாடு அங்கு என்ன நடந்தது? அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றி விட்டார். அப்படியாக அந்த ஏதேன் தோட்டத்திலே இருந்து அவர்களுக்கு வெளியேறுகின்றதான ஒரு பரிதாபமான சூழ்நிலை அந்த இடத்திலே வருகின்றது. அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு ஐக்கியம் அந்த போன அது சூழ்நிலையிலே அவர்கள் எல்லோரும், அவர்கள் அந்த இருவரும் அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேறுகின்றதான அந்த நிலைமையை நாங்கள் பார்க்கும் பொழுது, இப்படியாகத்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில எச்சரிப்புகளை எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு கொடுப்பார். சில வேளைகளை சில இடங்களுக்கு போகாதபடி எங்களை தவிர்க்கும்படி சொல்லுவார். சில வேளைகளிலே சில மனிதர்களோடு நாங்கள் அப்படியாக சேராதபடி எங்களோடு எச்சரிப்பார். இன்னுமாக ஊழிய பாதையிலே இப்படியாக நடந்து கொள்ள வேண்டும் எங்களுக்கு என்று கற்றுக் கொடுப்பார். ஆனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களோடு பேசும் பொழுது அவர் வார்த்தை கூடாக பேசுவார். இல்லாவிட்டால் ஊழியக்காரர்கள் கூடாக எங்களுக்கு ஒரு செய்தியை தந்து எங்களை எச்சரிப்பார். இல்லை என்றால் நாங்கள் கேட்கிற பாடல்களாக இருக்கலாம், பல வழிகளிலே எங்களை எச்சரிப்பார். அவர் எச்சரிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு இல்லை இடைப்பட்டு ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது நாங்கள் அந்த காரியத்துக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். சில வேளைகளிலே சத்ருவானவன் இப்படியாகத்தான் எங்களுடைய வாழ்க்கையிலையும் வருவான். இப்படியாக பல தந்திரங்களோடு வருவான். அதாவது இந்த காரியத்தை தேவன் செய்ய வேண்டாம் என்று சொன்னதுண்டோ என்று எங்களுக்குள்ளே ஒரு கேள்வியை கொண்டு வருவான். இந்த இடத்துக்கு போக வேண்டாம் என்று தேவன் சொன்னதுண்டோ என்று எங்களோடு ஒரு கேள்வியோடு வருவான். அந்த வேளைகளிலே நாங்கள் எப்படியாக நாங்கள் பதில் கொடுக்க போகின்றோம்? நாங்கள் அந்த எஸ்திரியானவளை போல நாங்கள் வஞ்சிக்கப்பட போகின்றோமா? இல்லாவிட்டால் நீங்களும் நானும் ஞானமாக நாங்கள் நடந்து ஆண்டவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களாக நாங்கள் வாழப் போகின்றோமா என்பதை நாங்கள் இந்த நாட்களிலே சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலே நாங்கள் பார்ப்போமே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி சொல்லும் பொழுது இப்படியாக கடைசி நாட்களிலே நடக்கின்ற சம்பவத்தை அவர் எங்களுக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார். இந்த நாட்களிலே அநேகர் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இப்படியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டு போகாதபடி நாங்கள் வேண்டிக் கொள்ளும்படியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதனாலே நீங்களும் நானும் இந்த நாட்களிலே, இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் சத்ருவானவனாலே நாங்கள் வஞ்சிக்கப்படாதபடி நாங்கள் இருக்க வேண்டுமே ஆனால் நாங்கள் வேதத்தை நாங்கள் நன்றாக வாசிக்க வேண்டும். ஆண்டவருடைய சத்தத்துக்கு நாங்கள் செவி கொடுக்க வேண்டும். அவருடைய சத்தத்துக்கு நாங்கள் செவி கொடுத்து நடந்தால்தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நாங்கள் தப்பிக்கொள்ள முடியும். அல்லாவிட்டால் நாங்கள் ஏவாளை போல நாங்கள் அந்த இடத்திலே நாங்கள் வஞ்சிக்கப்படுவோமே ஆனால் சத்ருவானவனால். இப்படியாகத்தான் ஆண்டவருடன் இருக்கிறதான அந்த ஐக்கியம், அவரோடு எங்களுக்கு இருக்கிற அந்த ஐக்கியத்தில் இருந்து நாங்களும் கூட இப்படியாக வஞ்சிக்கப்பட்டு நீங்களும் நானும் பரலோக ராஜ்யத்திலிருந்து அவர் எங்களுக்காக சிலுவையிலே சம்பாதித்து கொடுத்த அந்த ராஜ்யத்திலிருந்து பரிதாபமாக நாங்கள் வெளியேற்றப்படுகின்ற ஒரு சூழ்நிலை வரும். அப்படியாக அந்த சூழ்நிலை எங்களுக்கு வறுமையானால் நீங்களும் நானும் பாதாளத்திலே அப்படியாக சத்ருவானவனோடு நாங்கள் மிகுந்த கஷ்டங்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டி வரும் அந்த இடத்திலே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்பொழுது கடைசி காலத்திலே இப்பொழுது நாங்கள் இருப்பதனாலே சத்ருவானவன் எல்லோரும் பரலோகம் போய் விட்டால் அவன் தனித்து போய் விடுவான். அதனாலே அவன் தனக்கென்று ஒரு ஜன கூட்டத்தை சேர்க்கும்படியாக இப்படியாக அநேகரை வஞ்சித்து தன்னுடைய ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு போகும்படியாக அவன் செயல்படுவான். ஆனால் நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே நாள்தோறும் நாங்கள் கேட்க வேண்டியது ஒரு காரியம், தேவ ஞானம் எங்களுக்குள்ளே வேண்டும். எங்களுக்குள்ளே பரலோக ஞானம் வேண்டும். எது சரி எது பிழை என்பதை நிதானிக்க எங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்யும்படியான அந்த தேவ ஞானம், அந்த பரலோக ஞானம் எங்களுக்குள்ளே வர வேண்டும். நாங்கள் யாக்கோபுவிலே நாங்கள் வாசிக்கின்றோம் முதலாம் அதிகாரத்திலே, ஞானத்திலே குறைவுள்ளவன் ஞானத்திலே சம்பூரணம் உள்ளவரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ள கடவன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கின்றார். அப்படியாக நீங்களும் நானும் அவரிடத்திலே நாங்கள் ஞானத்தை கேட்க வேண்டும். நாங்கள் 1 ராஜாக்களின் புத்தகத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் 3ஆம் அதிகாரத்திலே சாலமோன் ராஜாவை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாலமோன் ராஜாவை பார்த்து சொல்லுகின்றார், உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்திலே அங்கு சாலமோன் ராஜா எதை கேட்டார்? முதலிலே தனக்கு ஞானத்தை கேட்டார். ஏனென்றால் அந்த இஸ்ரவேல் மக்களை வழி நடத்துவதற்கு அவருக்கு ஞானம் தேவைப்பட்டது. அப்படியாக அவர் ஞானத்தை கேட்ட பொழுது அங்கு ஐஸ்வர்யமும் கனமும் அவருக்கு கூடவே வந்தது. அதே போல நீங்களும் நானும் முதலிலே நாங்கள் கேட்க வேண்டிய காரியம் ஆண்டவரிடத்திலே தேவ ஞானம். அப்படியாக நாங்கள் தேவ ஞானத்தை கேட்கும் பொழுது எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சந்திக்க போதுமானவராக இருக்கின்றார். இந்த இடத்திலே பாருங்கள், அங்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லி இருந்தார், இந்த கனியை புசிக்கும் நாளிலே நீங்கள் சாகவே சாவீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தார். அந்த தோட்டத்தில் உள்ள நடுவில் உள்ள அந்த கனியை மாத்திரம் நீங்கள் புசிக்க கூடாது என்று சொல்லி இருந்த பொழுதிலும் கூட அந்த ஸ்திரியானவள் அந்த சர்ப்பத்தினாலே வஞ்சிக்கப்பட்டு அவள் அந்த கனியை புசித்தாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக நீங்களும் நானும் இந்த கடைசி நாட்களிலே சத்ருவானவனால் வஞ்சிக்கப்படாதபடி நீங்களும் நானும் பாதுகாக்கப்படுவது முக்கியமானதொன்றாயிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் ஜெபிப்போம். நன்றி கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் கடைசி காலத்திலே நின்று கொண்டிருக்கிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே, இந்த கடைசி காலத்திலே நாங்கள் சத்ருவானவனால வஞ்சிக்கப்படாதபடி எங்களை பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வேளையிலே சுவாமி அவனுடைய எல்லா திட்டங்கள் நோக்கங்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறாதபடி நீங்கள் தவிடுபடியாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குதிக்காலின் கீழே நீங்கள் அவற்றை மிதித்து விட்டதுக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களை நித்திய ராஜ்யத்திலே சேர்த்து கொண்டதுக்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இப்பொழுது இந்த வானொலியிலே வருகின்ற ஊழியர்கள் எல்லோரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே சுவாமி மக்களை ஆற்றி தேற்ற வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. அவர்களை மறைத்து நீங்கள் வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி சகோதரி சுபா இளங்கோவையும் ஒப்பு கொடுத்து நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மகள் செய்கின்ற ஊழியத்தை நீங்க காண்கிற தேவன் சுவாமி, பிள்ளைக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு தாளந்துகளுக்காய் நன்றி அப்பா. ஊழிய வாஞ்சைக்காய் நன்றி கர்த்தாவே சுவாமி. கணவரை பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எந்த ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி பாதுகாக்க வேணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. வானொலிக்கு வரப்போன்ற ஊழியர்களை உங்களை பாதத்திலே அப்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். கூட இருந்து நீங்க வழி நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாதுகாக்க வேணுமா எங்களை கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நேரத்திலும் கர்த்தாவே சுவாமி உங்களுடைய கரம் கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்க வேணுமா எங்களை கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்க மன்றாடி ஜெபிக்கிறோம் தகப்பனே சுவாமி. கூட இருந்து நீங்க வழி நடத்த வேணுமா எங்களை பாதத்திலே தந்து நாங்க ஜெபிக்கிறோம். உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். வியாதி படுக்கையில இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வியாதி படுக்கைகள் எல்லாம் நீங்கி ஆண்டவரே சுவாமி எழும்பி உங்களுக்கு ஒரு வல்லமை உள்ள சாட்சிகளாய் அவர்கள் ஜீவிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. டாக்டர்ஸால கைவிடப்பட்டவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்களோடு உங்களை கரம் கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, டாக்டர்ஸுக்கு வேண்டிய தேவ ஞானத்துக்காக ஜெபிக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் அப்பா. வரப்போன்ற இந்த thanks giving டேக்காக நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, நீங்கள் செய்த நன்மைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் நினைத்து கர்த்தாவே சுவாமி உங்களுக்கு நன்றி சொல்லுகிறவர்களா எங்களை மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த thanks giving நாட்களிலும் கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே குடும்பங்களோடு சேர முடியாமல் கர்த்தாவே சுவாமி நர்சிங் ஹோமிலும் ஆண்டவரே சுவாமி வெளிநாடுகளிலே ஊழியம் செய்கின்ற தேவ பிள்ளைகள் எல்லோரையும் கூட நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. வெளி மாகாணங்களிலே படிக்கின்ற வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் அந்த இடங்களிலே வழி தப்பி போகாதபடி நீங்கள் வேலி அடைத்து காக்க வேணுமா ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை பாதுகாக்க வேணுமா எங்களை கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல இந்த புதிய நாளிலும் தகப்பனே சுவாமி உங்களை கரம் கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி.
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தர் கழிக்கும். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தர் கழிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நேற்றும் என்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். நேற்றும் என்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்துக்காய் நன்றி சொல்லி ஏசப்பா, இந்த நித்திய வெளிச்ச நேரத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். சங்கமம் வானொலி ஸ்தாபகர் தேவ ஊழியர் லஸ்லி எங்கள் குடும்பத்தாரையும் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். நீங்கள் கொடுத்த இந்த ஊழியத்துக்காய் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, கூட இருந்து நீங்க நடத்தி செல்ல வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, கொஞ்சத்திலே உண்மையா இருந்தால் அநேகத்துக்கு உன்னை அதிகாரியாய் வைப்பேன் என்று சொன்ன அந்த வசனத்தை ஆண்டவரே இந்த குடும்பத்தார் மீது வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இப்படியாக உண்மை உள்ளவர் என்று கருதி கர்த்தாவே சுவாமி இந்த ஊழியத்தை நீங்கள் இந்த மகனை நம்பி ஒப்படைத்திருக்கிறீர்கள். அதுக்காக எங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்த விசுவாச ஓட்டத்தை இந்த சகோதரன் ஆண்டவரே ஓடி முடிக்க நீங்கள் ஆண்டவரே வேண்டிய பலனை கொடுத்து நடத்த வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆசீர்வதிக்க வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவைகள் சந்திக்கப்பட ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி.
குடும்பத்துல எந்த ஒரு பொருளாதார நெருக்கடிகளோ கஷ்டங்களோ வந்து விடாதபடி ஆண்டவரே சுவாமி நீங்கள் பாதுகாக்க வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் அப்பா. சகோதரியை ஒரு கனி தரும் திராட்சை செடியாய் இயேசு சுவாமி நீங்கள் வைத்து நடத்தி வருகிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். உங்களுடைய பிள்ளைகளும் ஆண்டவரே சுவாமி இவர்களை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருக்கிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண வைத்ததுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆசீர்வதித்ததுக்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே சுவாமி சந்ததி சந்ததியா இந்த ஊழியங்களை தொடர நீங்கள் உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து உயர்த்த வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தேவைகள் சந்திக்கப்படவும் வரப்போகின்ற இந்த குளிர் காலங்களிலேயும் கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே இவர்களை பாதுகாக்க வேணுமாய் ஆண்டவரே நீங்கள் கூட இருந்து வழி நடத்த வேணுமாய் எந்த ஒரு சரீர பலவீனங்களோ சுவையினங்களோ அணுகாதபடி ஆண்டவரே சுவாமி இரத்த வேலி அடைத்து பாதுகாக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிச்சு ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நன்றி, நன்றி. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தோடு நமக்கு வார்த்தையின் வெளிச்சத்தில வெளிச்சமாய் வெளிப்பட்டது கற்றுக் கொடுத்தீர்கள். அதுக்காக நான் நன்றி செலுத்துறேன். தேவாயத்துவனுக்கு உங்களுக்கு நன்றி செலுத்துறேன். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் அதிகாரங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அங்கே சாலமோன் ஞானத்தை கேட்டார் கர்த்தரிடத்துல. நிச்சயமாக நாங்கள் என்றா கேட்போம், அப்பா இதைத்தாங்க அதைத்தாங்கன்னு சொல்லி. நிச்சயமாகவே அவர் அந்த ஞானங்களை ஆளும்படியான ஞானத்தை கேட்டு அப்படி ஞானத்தை பெற்றுக் கொண்டார். அப்படியாக நாங்களும் தகப்பனிடத்திலே அவருக்கு கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தை.